அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். 10ஆம் பாவத்திற்கும் அதற்கு 8ஆம் பாவமான 5ஆம் பாவத்திற்கு ஒரே கிரகம் உப நட்சத்திரமாக வந்தால் ஜாதகர் தொழிலை மிகவும் விரும்பி செய்வார். காரணம், 5ஆம் பாவம் என்பது விருப்பம். ஆனால் தொழிலை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்யாமல் எதிர்மறையாக செய்வார்கள். 5ஆம் பாவம் என்பது 10ஆம் பாவத்திற்கு எதிர்மறை. எனவே தனது நேரத்தை தொழிலில் உபயோகமாக கவனமாக செலுத்தாமல் கேளிக்கைகள், உல்லாசம், மகிழ்ச்சி போன்ற விஷயங்களில் தன் நேரத்தை செயல்படுத்துவதால் தொழில் நஷ்டம் அடையும். 10ஆம் பாவத்திற்கும் 9ஆம் பாவத்திற்கும் ஒரே கிரகமாக இருந்தால் கூட தொழிலை ஆரம்பித்த நிலையிலேயே மூடிவிடுவார். ஆனால் 10, 5 என்பது தொழிலில் மிகவும் மோசமான நிலையை கொடுத்து எதிர்மறையாக செயல்படுத்தும். இந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாக 4ஆம் பாவத்தினர் தொடர்பு கொண்டால் இதன் பாதிப்பு மிகவும் குறைவாகவே இருக்கும். தொடர்பு கொண்ட பாவங்கள் 8, 12 எனில் தொழிலில் அசிங்கம், அவமானங்கள், நஷ்டமடைந்து பேரிழப்பை சந்திப்பர். ஏமாற்றம், இழப்பு இவைகளால் மனமுடைந்து சித்தப்பிரமை நிலைக்கு தள்ளப்படுவர். முதுகுத்தண்டு, இதயம், கல்லீரல், கணையம், உடல் ஹார்மோன்கள் உற்பத்தியில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். 5ஆம் பாவத்தின் சிறந்த அகமும் 10ஆம் பாவத்தின் சிறந்த புறமும் இணைந்து கெடும்.